அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய மிக அழகிய பெயர்களை, முதல் பத்து பெயர்களை நம்ம வெற்றிகரமாக பார்த்து முடிச்சிட்டோம். ஒரு பெரிய படியை தாண்டின மாதிரி இருக்குல்ல? மேலே இருக்க படியெல்லாம் இன்னும் ஈஸியாக அழகாக மீதி இருக்க அல்லாஹுடைய எல்லா பெயர்களையும் நம்ம வந்து மனதார புரிந்து உணர்ந்து அதை நினைவில் கொள்வோம். ஸோ எப்பவும் போல் அல்லாஹுடைய முதல் பத்து பெயர்களை இப்போ நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் மோமின் நம்பிக்கை அளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பவன், அல் அஜீஸ் வலிமை மிக்கவன், அல் ஜப்பார் கட்டாயப்படுத்துபவன் மற்றும் மீட்டெடுப்பவன், அல் முத்தகப்பீர் பெருமைக்குரியவன். இன்னைக்கு அல்லாஹுடைய பதினோராவது பெயர், அதாவது அல் காலிக் அப்படின்ற பெயரை பார்க்கலாம். அல் காலிக் அப்படின்னா என்ன? படைப்பாளன். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்கள், உயிரற்றது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதை படைத்தவன் யார்? அவன் அல்லாஹ். ஓகேங்களா? ஸோ எப்பவும் போல் நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். அமீர் வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கான். அங்கே வந்து குட்டி குட்டி சின்ன சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விதை இருக்குது பாருங்கள், அவங்க வந்து சாப்பிட்ட பழங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணி வச்ச விதை எல்லாத்தையும் வந்து மண்ணை தோண்டி ரொம்ப அழகாக வந்து அந்த விதை எல்லாத்தையும் போட்டு மூடி தண்ணி ஊற்றி அந்த மாதிரி செடி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கேருந்து ஒரு குட்டி பாப்பா வந்து அமீர்கிட்ட கேட்குது, நாங்கள் இந்த விதையெல்லாம் மண்ணில் போட்டோன்னா இது செடியாக முளைச்சி வருமா அப்படி சொல்லிட்டு. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், விதையை மண்ணில் போடுறோம், மண் மூடி வைக்கிறோம், தண்ணியும் ஊற்றுறோம். ஆனால் அந்த மண்ணிலேருந்து அந்த விதை முட்டி எப்படி ஒரு செடியாகவோ மரமாகவோ ஒரு ஆல மரமாகவோ நிற்கிது அப்படின்றது படைத்தவன் அல்லாஹ். ஸோ நீர், நிலம், காற்று, ஆகாயம், இந்த உலகத்தில் இருக்க மக்கள், விலங்குகள், பறவைகள், எல்லாவற்றையும் அல்லாஹ் எப்படி படைச்சிருப்பான் அப்படின்னு ஒரு மூடி க ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்கள். அல்லாஹ் எவ்வளோ மிகப்பெரியவன்ல. அவன் நினச்சி ஒரு செகண்டில் இந்த உலகத்தை அல்லாஹ் எவ்வளோ அழகாக வந்து படைச்சிருக்கான் பாருங்கள். ஸோ ஒரு ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்க்குறப்பையும் அதை படைச்சது அல்லாஹ் அப்படின்றத நம்ம எப்போவுமே நினைவில் கொள்ளணும். இது சிறுசு இது பெருசு அப்படி சொல்லிட்டு இதில் கம்பேரிசன் இல்லை, எல்லாமே வந்து அல்லாஹ் படைச்ச உயிர் அப்படின்றத நம்ம எப்போவுமே வந்து நினைவில் கொள்ளணும். ஸோ இன்றைக்கி அல்லாஹுடைய பதினோராவது பெயர் பார்த்துருக்கோம், அல் காலிக். பதினோராவது பெயரை பார்த்துருக்கோம், அல் காலிக், படைப்பாளன். ஸோ மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.